அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார் நேற்றைக்கு. வரவேற்கத்தக்க கருத்து. அதை பலர் பாராட்டியிருக்கிறார்கள். உண்மையான கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு அரசியலுடைய மூத்த தலைவர் அல்லவா அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி. ஜெயலலிதாவே நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டில் நிற்க வைத்தவர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள். மூத்த வழக்கறிஞர். பலமுறை ஆலந்தூர் நகராட்சியிலே தலைவராக வெற்றி பெற்று தமிழ்நாடு நகரமன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினுடைய தலைவராக பலமுறை இருந்தவர். ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு சின்னஞ்சிறு பையனாக இருக்கிறேன். அப்பொழுதே தலைவர் தளபதி இளைஞரணி செயலராக அறிவித்த கூட்டம், முதல் கூட்டம் அப்பொழுது இளைஞரணியிலே என்னை கூட்டத்தில் அறிவிக்கிறார் தலைவர் தளபதி. அப்பொழுது நான் தஞ்சை மாவட்டத்தில் தொடர்ந்து ஒரு நான்கு நாட்கள் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு துணை பேச்சாளராக அவரோடு பங்கேற்று அவரோடு நான்கு நாட்கள் அவர் காரிலே சென்று தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, இன்னும் பல பகுதிகளில் நான் அங்கே வலங்கைமான் என்று பல பகுதிகளில் கூட்டங்களிலே பேசியிருக்கிறேன். நேற்றைக்கு அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்த கருத்து என்னவென்று கேட்டால், எம்ஜிஆருக்கு மக்கள் மத்தியில் என்ன வரவேற்பு இருந்ததோ, எம்ஜிஆர் மக்களிடத்தில் எப்படி செல்வாக்கு பெற்றாரோ, எம்ஜிஆருக்கு எப்படி மக்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஆர்வத்தோடு எம்ஜிஆரை பார்த்து மக்கள் எப்படி எம்ஜிஆரை தலைவனாக ஏற்றுக்கொண்டாரோ, எப்படி எம்ஜிஆரை விரும்பினார்களோ, எம்ஜிஆரை பாசத்தோடு வந்து அரவணைத்தாரோ, அப்படி அரசியலில் எம்ஜிஆர் போல் நமது மாண்புமிகு தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி இளைஞரணி செயலாளர், நமது வீட்டு பிள்ளை அண்ணன் udhayanidhi stalin அவர்களை எம்ஜிஆர் போல் பார்க்கிறார். அனைவரும் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை எம்ஜிஆரை எப்படி ஆர்வத்தோடு வந்து பார்த்தார்களோ, எம்ஜிஆருக்கு எப்படி கூட்டம் கூடியதோ, எம்ஜிஆருக்கு எப்படி மக்கள் மத்தியில் செல்வாக்கு வளர்ந்ததோ, அதுபோல் எம்ஜிஆர் போல் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களுக்கும் மக்களிடத்திலே வரவேற்பு இருக்கிறது என்று அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி நேற்று ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எம்ஜிஆர் போல் udhayanidhi stalin அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு வளர்ந்து வருகிறது என்று சொன்னதை வரவேற்றார்கள். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அதனாலதான் அவர் எங்க போனாலும் கூட்டம் கூடுது. மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் எங்க போனாலும் கூட்டம் கூடுறதுக்கு காரணம் அதுதான். அவர் வந்து தளபதியினுடைய பிள்ளை, ரைட், ஓகே, தலைவர் கலைஞருடைய பேரப்பிள்ளை, ரைட்டு. சினிமா மோகத்தால் அவருக்கு கூட்டம் கூடுதான்னா இல்ல. நான் ஏற்கனவே பல முறை பேசிட்டேன். அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார். தலைவர் கலைஞரை எப்படி மக்கள் ஐந்து முறை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்தார்களோ, தலைவர் கலைஞர் மறைந்த பிறகும் முதலமைச்சருக்கு தர வேண்டிய மரியாதை நீதிமன்றம் அவருக்கு தந்தது. நீதி தேவதை அவர் பக்கம். அவர் கடவுள் மறுப்பாளர் தலைவர் கலைஞர் இருந்தாலும் கடவுள் அவர் பக்கம். இன்றைக்கு மெரினாவில் அறிஞர் அண்ணாவின் பக்கத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். எப்படி கலைஞரை மக்கள் ஏற்றுக்கொண்டாரோ, எப்படி தலைவர் தளபதியை மக்கள் ஏற்றுக்கொண்டாரோ, தலைவர் தளபதி உழைப்பால் உயர்ந்தவர். அதுபோல் நமது மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin உழைப்பால், அவருடைய பேச்சால், அவருடைய அரவணைப்பு, அவருடைய அரசியல், அவருடைய நிர்வாக திறமை மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் எம்ஜிஆர் இருந்த மக்களிடத்தில் எம்ஜிஆருக்கு இருந்த வரவேற்பு, எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கு இன்றைக்கு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்று நமது மாண்புமிகு அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் அந்த கருத்து தெரிவித்தார். அது ஒன்று ரெண்டு சங்கிங்கே துண்டு கொடாங்க எதிர்ப்பு தெரிவிக்கும். எம்ஜிஆரோட அதிகம்னு சொல்லல அவரு. இப்போ ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி எம்ஜிஆரை மிஞ்சு விட்டாரு, புகழில் எம்ஜிஆரை மிஞ்சு விட்டாரு, செல்வாக்கில் எம்ஜிஆரை மிஞ்சு விட்டாரு அப்படி சொல்லல. எம்ஜிஆர் போல் ஈக்குவலைஸ் பண்றாரு, அதிகப்படுத்தல. எம்ஜிஆர் போல் இவர் அந்த அளவுக்கு மக்களிடத்தே அவர் இடம் பிடித்திருக்கிறார் என்று சொன்னார். கௌரவமாக எம்ஜிஆரை உயர்த்தி தான் சொன்னார். எம்ஜிஆரை ஒன்றும் தாழ்த்தி சொல்லவில்லை, எம்ஜிஆரை உயர்த்தி தான் சொன்னார். நானும் உயர்த்தி தான் சொல்லுகிறேன், நானும் உயர்த்தி தான் சொல்லுகிறேன். எனவே இன்றைக்கு எம்ஜிஆர் போல் ஒரு செல்வாக்கு udhayanidhi stalin இருக்கிறதுனே அது இவங்களுக்கு அது இவங்களால ஏற்றுக்க முடியல. அந்த மைண்டோட ஜெயக்குமார் இந்த இந்த கம்பெனிக்கெல்லாம் ஒன்று இதில் ஏடிஎம்கேல அவங்களாலாம் ஒன்றும் ஏற்றுக்க முடியல. ஆமாம், அப்படியே பொங்கி எழுறாங்க, அப்படியே அவங்கெல்லாம் அப்படியே பொங்கி எழுறாங்க. நான் ஒன்னே ஒன்று இந்த பதிவில் ஒன்று சொல்கிறேன். இந்த பதிவுக்காக தான் நான் போட்டேன். ஏன்னா நான் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி சொன்ன கருத்து நல்ல கருத்து சொன்னார், அதனால தான் நான் சொன்னது, அதை பேச தான் இங்கே போட்டேன். அதாவது இன்னைக்கு இந்திய அரசியலாக இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலாக இருந்தாலும் யாரை சுற்றி இருக்கிறது என்று கேட்டால், நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin சுற்றி தான் அரசியலே இருக்குது. இது ஏதோ அவர் மிகப்படுத்தி பேசணும், அங்கே போய் அவர்கிட்ட உக்காந்துக்கின்னு எதனா காரியம் சாதிக்கணுன்றதுனால நான் பேசலை. எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இயக்கத்தில் உழைத்து கொண்ட அப்பாவி தொண்டர்கள் நாங்கள். எவ்வளோ அடிபட்டாலும், எவ்வளோ உதைப்பட்டாலும், எவ்வளோ அசிங்கப்பட்டாலும், எவ்வளோ புறக்கணிக்கப்பட்டாலும், திமுக காரன் வெட்டி போட்டாலும் குத்தி போட்டாலும் திமுக காரன். கலைஞர் வாழ்க, கலைஞரின் புகழ் ஓங்குக, தளபதி வாழ்க, அண்ணன் உதயநிதி வாழ்க. இதுதான் எங்களின் தாரக மந்திரம். அந்த உணர்வோடு தான் இங்கே பேசுகிறேன். அண்ணன் udhayanidhi stalin அவரு இன்னைக்கு அவரை சுற்றி தான் இந்திய அரசியல் இருக்குது. தமிழ்நாடு அரசியல் விட்டுருங்க, இந்திய அரசியலே. நீ கர்நாடகாவில் எடுத்துக்கோ, வட மாநிலத்தை எடுத்துக்கோ, எங்கன்னா எடுத்துக்கோ, ஆனால் udhayanidhi stalin, அண்ணன் udhayanidhi stalin ஏன்னு கேட்டா அவர் அந்த சனாதனத்தை ஒழிப்போம் சொன்னார் பார். ஃபர்ஸ்ட் எதிர்ப்பா வந்து இப்ப அவருக்கு அப்படியே ஆதரவாளியா மாறிடுச்சு.
அவர் எதிர்ப்பானது அப்படியே அவருக்கு ஆதரவாயிடுச்சு. இன்னைக்கு பூணூல் போட்டவன் தவிர்த்து backward caste, most backward caste, backward caste, most backward caste, O C, other other caste, other backward காஸ்டா இருக்கட்டும், schedule tribes, schedule minority, Muslim, Christians, இன்னைக்கு அத்தனை பேரை நான் உதயநிதி வாழ்கன்றோம். ஏன்னா இந்த பாப்பானுடைய ஆரிய அரசியல கொட்டத்தை அடக்கணுன்றதுக்காக தான் சனாதனத்தை ஒழிப்போம் சொன்னார். அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்லிட்டார். நான் சாமிக்கு எதிர்ப்பு கிடையாது. நரேந்திர மோடி அவர்களே ராமர் கோயில் அயோத்தியாவில கட்டிட்டு அந்த கோயில் திறக்க போகும்போது பாப்பான் போறார், கோயில் திறக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா? இளைஞரணி மாநாட்டில் பேசும்போது நம்ம மாண்புமிகு udhayanidhi stalin குறித்து தெளிவாக பேசினார். அதை குறித்து அண்ணன் udhayanidhi stalin தெளிவாக பேசினார். நரேந்திர மோடி முப்பது வருஷமா அவங்க அரசியல் பண்ணதே பிஜேபி கோயில் கட்டுறோம் கோயில் கட்டுறோம் கோயில் கட்டுறோம்னு சொல்லி கோயில் கட்டிவிட்டாங்க. அது கூட முழுசா கட்டல, பாதி கட்டினாங்க, கோயில திறந்துட்டாங்க. அந்த நரேந்திர மோடி பன்னெண்டு நாளோ பதிமூணு நாளோ அவர் அதுக்கு விரதம் இருந்து அங்க பிரதர்சனம் செய்து அதுக்கு என்னென்ன ஐதீகம் இந்து முறைப்படி என்னென்ன அதுக்கெல்லாம் வந்து பத்தியம் இருக்கணுமோ அது என்னென்ன சாமி பண்ற பூஜை எல்லாத்தையும் பண்ணா அப்படி பண்ணாரு. ஸ்ரீரங்கம் வந்தாரு, ராமேஸ்வரம் போனாரு, எல்லாம் பண்ணி அந்த சிலையை திறக்கு போகும்போது அந்த சிலையை திறக்கூடாதுன்ட்டான் சங்கராச்சாரியங்கள்லாம், வடமாதுரை எல்லா சங்கராச்சாரியம். ஏன்னா நீ ஆயிரம் தான் எங்களுடைய ஆரிய ஆட்சிக்கு நீ பிரதமரா இருக்கலாம், நாங்க வச்ச வேலைக்காரன் தான் நீ, தவிர எங்களை நீங்க எங்களை நீ ஆட்டி படைக்கிறதுக்கு எங்களுக்கு மேல நரேந்திர மோடி நீ கிடையாது. ஏன்னா நீ வந்து நரேந்திர மோடி நீ வந்து பிராமணர் கிடையாது, பூணூல் போட்ட பாப்பான் கிடையாது, நீ சூத்திரம் தான், நீ பேக்வர்ட் காஸ்ட், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த நீ. அந்த கோயில் நாங்க திறக்கும் போது தூரம் நின்று கூட்டத்தோட கூட்டமா வேணா அது தூரம் நின்று பார்க்கலாம். நீ வந்து சாமி சிலை வைக்கிறதுக்கு நீ யாருமே? நீ என்ன பாப்பானா? பாப்பான் தான் திறக்கணும்னு ஒரு சாமியார் பையன் வரல, அதுக்கு ஒரே சாமியார் வரல. அதாவது பூணூல் போட்ட சாமியார், நம்ம மாதிரி B C, O C, M B C, S C, S T அந்த சாமியார் வந்தாங்க. ஆனா பூணூல் போட்ட பாப்பான் நான் தான் கடவுளுக்கு டைரக்ட் கனெக்ஷன் பாரு, கிருஷ்ணரோ ராமரோ எல்லாருக்கும் நான் தான் கனெக்ஷன் பாரு, அந்த பாப்பான் அது கூட வரல. அப்ப மோடி அவர்களை அந்த கோயிலை திறக்கக்கூடாது, மோடி அவர்களை அந்த கோயிலை திறக்கக்கூடாதுன்னு கண்டிச்சாம்பார் சங்கராச்சாரிய பாப்பானுங்கெல்லாம். அவங்கள கண்டிச்சு இந்தியாவில ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டா பாஜக தலைவர் ஜே பி நட்டா கண்டிக்கல. வாய்க்கிலேயே பேசுறாங்களே எங்க அக்கா தமிழ்நாட்டை சேர்ந்த நிதி கொடுக்க மாட்டேன் பேசுறாங்களே நிர்மலா சீதாராமன், அவங்க கண்டிக்கல. இல்ல இங்க ஒருத்தர் இருக்கிறாரு கவுன்சிலர் நின்னா கூட ஜெயிக்க முடியாது, ஊராட்சி மன்ற தலைவர் நின்னா கூட ஜெயிக்க முடியாது, எம்எல்ஏக்கு நோட்டா எம்எல்ஏக்கு நின்னு நோட்டா கீழே ஓட்டு வாங்கிட்டு இப்ப குறுக்கு வழியில பின்னால் வாசல்ல போய் எம்பி ஆயிட்டு மந்திரி ஆகிறாரு மரியாதைக்குரிய மிஸ்டர் முருகன், அவர் கண்டிக்கல. இங்க ஒருத்தர் வச்சுக்கிறான் பாருங்க, ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் அண்ணாமலை ஆடு, அந்த ஆள் கண்டிக்கல. இந்த எச் ராஜான்னு ஒருத்தர் இருப்பாரு, ஆமா அவர் தான் பியூர் ஹிந்து, நம்ம எல்லாம் அப்படியே கலப்படம், அவர் தான் பியூர் ஹிந்து எச் ராஜா, அவர் கண்டிச்சாரா சொல்லுங்க? இல்ல இன்னைக்கு என்னதான் கூட்டணியில வெளியே வந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் மோடி அவர்களுக்கு வாட்ச்மேனாவும் பியூனாவும் டீ பாயாவும் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே கண்டிச்சா கண்டிச்சாங்களா சொல்லுங்க? அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறவங்க யாருன்னா கண்டிச்சாங்களா?
இந்தியாவிலே நரேந்திர மோடி அவர்கள் ராமர் கோயிலை திறக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே சங்கராச்சாரியரை கண்டிச்ச ஒரே தலைவன் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, இந்தியாவின் இளம் தலைவன், நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin என்கின்ற அந்த திராவிட இளம் தலைவன் தான் மோடி கோயில் தரக்கூடாதுன்னு சங்கராச்சாரியர் சொன்ன உடனே கண்டிச்சவர். இப்படி அவர் குறித்து பேசணும்னா எவ்வளவோ பேசலாம். அவர் குறித்து பேசணும்னா நமக்கு ஒரு பொக்கிஷம், கடவுள் நமக்கு தந்திருக்கிற பொக்கிஷம். ராமர் கோயில் திறந்தாங்க இல்ல, அந்த ராமர் நமக்கு தந்திருக்கிற பொக்கிஷம், நம்ம தமிழ் கடவுள் முருகன் நமக்கு தந்திருக்கிற பொக்கிஷம், நமக்கு நபிகள் தந்திருக்கிற பொக்கிஷம், இயேசுநாதர் தந்திருக்கிற பொக்கிஷம், குருநானக் தந்திருக்கிற பொக்கிஷம், புத்தர் தந்திருக்கிற பொக்கிஷம், எல்லா கடவுளும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு தந்திருக்கிற பொக்கிஷம் தான் சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொன்ன அந்த புரட்சிகரமான தலைவன் அண்ணன் udhayanidhi stalin. அதனாலதான் அவரை எப்படி கம்பேர் பண்ணணும்? ஏன்னா அவருக்கு ஒரு சினிமா கலர் ஒன்று பூசுறானுங்க இல்ல சங்கிங்க இந்த ஏடிஎம்கே காரங்கெல்லாம். சினிமாக்கு புகழை தேடி தந்தவர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. அந்த காலத்துல எம்ஜிஆர் சினிமாவுக்கு புகழை தேடி தந்தார். இப்ப எம்ஜிஆரையும் அண்ணன் udhayanidhi stalin எங்க கம்பேர் பண்றோம்? நான் இன்னைக்கு சினிமாவுக்கு புகழை தேடி தந்தவர் யார் என்று கேட்டால் எம்ஜிஆர். சினிமாவுக்கு புகழை தேடி தருகின்ற அளவுக்கு எம்ஜிஆர் ஒரு பேரும் புகழும் பெற்றார் என்று கேட்டால் அவர் பேசிய வசனம், அவர் நடித்த படம், அந்த படத்தினுடைய உயிர் தலைவர் கலைஞருடைய கதை வசனம். தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தை நடிச்சாரு, எங்கேயோ போனார். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், தலைவர் கலைஞருடைய கதை வசனத்துக்கு ப்ரொடியூசர் கியூல நிப்பான். உங்க கதை வசன படம் ஹீரோ யாரை போட போறோம்? அவங்க யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க எக்ஸைசர். தலைவர் கலைஞர் சொல்வார், என்னுடைய கதை வசனம் ஹீரோ எம்ஜிஆர் போடு. இல்லைங்க எம்ஜிஆர் வேணாங்க. அன்னைக்கு ப்ரொடியூசர் சொன்னாங்க, என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் இந்த கதை வசனம் ஹீரோ நடிச்சாதான் என் கதை வசனத்தை நீ படம் எடுக்க முடியல, வேற யாருன்னா போனார். கலைஞருடைய கதை வசனம் வேணும் என்பதற்காகவே மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களை கதாநாயகனை போட்டாங்க, நடிச்சாரு எங்கேயோ. அப்பெல்லாம் சினிமா ஒரு வருஷம் ஓடுங்க, மாடர்ன் தேட்டர்ல ஒரு வருஷம் வருஷ கணக்கில் ஓடும். அப்ப இந்த social media, T V, news paper கூட ஏதோ ஒரு டீ கடையில் இருக்கும், அவ்வளவுதான். அப்ப சினிமா தேட்டர் மட்டும்தான். அவங்க சினிமா அப்படியே பா கடவுளாவே பார்த்தாங்க. இன்னைக்காவது ஆனா udhayanidhi stalin ரோட்ல ஓடி வராரு, போய் குப்பை கூட வாடுறாரு, பாத்ரூமும் கிளீன் பண்றாரு, மக்களோட மக்களா போறாரு, எளிமையா பழகுறாரு, போராட்ட களத்துக்கு வராரு, புயல் குணத்தோடு போர் குண போர் குணத்தோடு ஆரிய கூட்டத்தை அரசியலில் எதிர்க்கிறாரு, களத்தில் நிற்கிறார், மக்களுக்கு பணியாற்றி மக்களிடத்தில் பேர் பெற்று எங்கள் வீட்டு பிள்ளை, அவர் தான் உண்மையான எங்கள் வீட்டு பிள்ளை மாண்புமிகு udhayanidhi stalin எங்கள் வீட்டு பிள்ளை என்ன நீங்க மக்கள் ஏத்துக்கினாங்கன்னா களத்துக்கு வந்தார். அன்னைக்கு எம்ஜிஆர் மக்கள் ஏத்துனாங்கன்னா எம்ஜிஆர் மக்கள் ஏத்துக்கினாங்க, ரைட். நான் இன்னைக்கு எம்ஜிஆர் குறை சொல்ல பேசவில்லை. அன்றைய சூழ்நிலை சினிமா மட்டும்தான். அதனால சினிமால நூற்றுக்கணக்கான நடிகர் நடிச்சாங்க, எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியல, எம்ஜிஆர் மட்டும் தான் எம்ஜிஆர் ஆனார். அது காரணம் கலைஞருடைய கதைவசனத்துல அவர் நடிச்சார். கலைஞரால் திரையுலகத்தில் அறிமுகமானார், கலைஞரால் அரசியலில் அறிமுகமானார். தலைவர் கலைஞர் அண்ணாவிடத்தில் அறிமுகம் செய்தார். தலைவர் கலைஞர் அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கினார். தலைவர் கலைஞர் அவரை சிறுசேமிப்பு குழு தலைவர் துணைத் தலைவராக்கினார். சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர் கலைஞராக்கினார். கலைஞர் அவரை கட்சியின் பொருளாளராக்கினார். பிறகு அவருக்கு பதவி ஆசை, அவர் தனியாலாம் கட்சி ஆரம்பிக்கல. இப்ப நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சாலும் எம்ஜிஆர் பெரிய ஹீரோவெல்லாம் வரல. நல்லா புரிஞ்சுங்க, தனியாலாம் போய் எம்ஜிஆர் எந்த கட்சியும் இல்லாம, திமுக இல்லாம, கலைஞரோட நட்பில் இல்லாமல், கலைஞர் கதைவசனத்தில் நடிக்காமல், கலைஞரின் புரட்சிகரமான கதைவசனத்தில் அவர் நடித்த காரணத்தால் தான் அவர் புரட்சி நடிகரானார், புரட்சி தலைவரானார் எம்ஜிஆர். அவர் திமுக இருந்தாரு, திமுக வளர்ந்தாரு, திமுக ஒரு தொண்டர்களை தன் பக்கம் ஈர்த்தாரு சினிமா மோகத்தால். திமுகவின் பலத்தால் ஒரு கட்சி ஆரம்பித்து ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். திமுக தான் பேக்ரவுண்ட். திமுக எம்ஜிஆருக்கு background, front ground, background, front ground, side ground, left right எல்லாமே டிஎம்கே தான். தனியா போய் கட்சி ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் ஜெயலலிதா, அவங்களும் நடிகை. ஜெயலலிதா எம்ஜிஆருடைய கட்சி அன்னைக்கு ஜே நீ ஜான் இருக்கும்போது அந்த கட்சி அந்த அம்மா அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த ஒரு திறமை கூட அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் திருநாவுக்கரசர், இன்னைக்கு நம்ம கட்சியில் இருக்கிற பெரிய லீடர்ஸ் அன்னைக்கு ஜெயலலிதாவை கட்சிக்கு தலைவராக்கி முதலமைச்சராக்குனாங்க. தனியா ஜெயலலிதா என்கின்ற ஒரு பெண்மணி அவங்க கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு அவங்க முதலமைச்சர் ஆகல, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin அவர் உழைச்சார், சினிமா வச்சு இல்ல, உழைச்சார். மக்களிடத்துல பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார் எம்ஜிஆர் போல். ஒரு வசீகரம் வந்துச்சு எம்ஜிஆர் கிட்ட, ஒரு வசீகரம் இருந்துச்சு. அதனாலதான் அண்ணா நீ ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்க தேவையில்ல, பல லட்சம் பணம் கொடுக்க தேவையில்ல, ஒரு கோடி மக்கள்கிட்ட பல லட்சம் மக்கள் கிட்ட உன் முகத்தை காட்டுன்னு அன்னைக்கு மறைந்த நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல அண்ணா சொன்னார். கலைஞர் அண்ணா சொல்றாரு நீங்க போங்கன்னாரு. கலைஞர் கூட்டு போனார் மக்கள் மத்தியில. அன்னைக்கும் எம்ஜிஆர் பேசினாரு, கலைஞர் பேசுவாரு. எம்ஜிஆருக்கு சரியான வரவேற்பு, அதை விட வரவேற்பு கலைஞருக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு வரவேற்பு இல்லைன்னு சொல்ல வரல, எம்ஜிஆரை குறைத்து பேசவில்லை. ஏன்னா ரெண்டு முறை ஒரு திமுக எம்எல்ஏ இருந்தாரு, ரெண்டு முறை திமுக எம்எல்ஏ இருந்தாரு எம்ஜிஆர். திமுக பொருளாளராக இருந்தாரு, திமுக பொருளாளராக இருந்தாரு. அன்னைக்கு அன்னைக்கு வந்துட்டு அவர் பெரிய செல்வாக்கு இருந்தா கூட, ஆனா அதை விட செல்வாக்கு கலைஞருக்கு இருந்தது. எம்ஜிஆர் பேசுற அதே மேடையில கலைஞருக்கு எம்ஜிஆரோட செல்வாக்கு தான் எம்ஜிஆருக்கு பெரிய செல்வாக்கு, அதை விட பெரிய செல்வாக்கு கலைஞருக்கு இருந்தது. அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி தான் இந்த கட்சி. அவர் வெளியே போயிட்டு ஒரு கட்டத்துல திமுகவோட அதிமுக இணைச்சலான ஒரு ஐடியா கூட எம்ஜிஆர் வந்தாருங்க. ஏன் இவ்வளவு போறீங்க? இப்போ அம்மையார் செல்வி ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில இருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அம்மா பேசினாங்க. அப்புறமா தான் பேச முடியல. பேசும்போது அவங்க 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 ஒரு ஜெயலலிதா அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க, நான் போன பிறகு இந்த கட்சி ஆனா அதை கண்டிப்பா இந்த கட்சி காப்பாற்ற ஆள் கிடையாது, அதனால நீங்க வந்து திரு மு க ஸ்டாலின் உள்ள கொஞ்சம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூப்பிடுங்க, நான் மு க ஸ்டாலினை பார்க்கணும், கட்சி அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். அறுபது சதவீதம் உங்க கட்சிக்காரர் முக்கியத்துவம் கொடுங்க, நாற்பது சதவீதம் என் கட்சிக்காரர் முக்கியத்துவம் கொடுங்க சொன்ன ஸ்டாலின் கிட்ட கட்சி ஒப்படைக்கிறேன்னு சொன்னது உண்மை. அதனாலதான் அந்த அம்மா வெளியவே உள்ள போட்டோவும் காட்டல, அந்த அம்மாவை யாரையும் பார்க்க விடாம கொண்டு போட்டானுங்க. ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் சசிகலா, அப்புறமா இந்த திட்டு பசங்கள்லாம். சோ அவர் தகர்க்க முடியாத தலைவர் கலைஞர், திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின், இன்னைக்கு அண்ணன் udhayanidhi stalin.
அதனாலதான் அவரை எம்ஜிஆர் கூட கம்பேர் பண்ணி அண்ணன் ஆலந்தூர் அரசு பாரதி சொன்னாருன்னா, இன்னைக்கு ஒரு எம்ஜிஆருக்கு இருந்த அந்த ஒரு மக்கள்கிட்ட இருந்த அந்த வசீகரம், ஒரு செல்வாக்கு, விலை மதிக்க முடியாத புகழ், அது இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin இடத்தில் இருக்கிறது. அது இருப்பது நமக்கு நன்மை. அப்பதான் இந்த நாட்டை ஆட்சி செய்கிற இடத்தில் எதிர்காலத்தில் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வருவார், வந்து மக்களுக்கு நல்லது செய்வார், உழைக்கிற தொண்டனுக்கு மரியாதை கொடுப்பார். அண்ணன் udhayanidhi stalin பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அண்ணன் udhayanidhi stalin பிடிச்ச ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லிட்டா, அவரை கூட்டத்தை கூப்பிட்டா தளபதி சொன்னார், இந்த மாதிரி தளபதி சொன்னார், நானே பார்த்திருக்கேன். கூட்டத்தை கூப்பிட்டா ஒரு டிஸ்ட்ரிக்ட் நிகழ்ச்சி கூப்பிட்டா நான் வருவேன். அதுக்கு முன்னால நலிந்த கழக உடன்பிறப்புகளுக்கு, நலிந்த கழக உடன்பிறப்புகள் கழ கட்சிக்காக உழைத்து மறைந்த அந்த குடும்பத்தினருக்கு பொற்களி கொடுப்பீங்களா, அவங்களுக்கு சன்மானம் பண்ணுவீங்களா, அவங்களுக்கு மாலை மரியாதை பண்ணுவீங்களா, நான் வரேன்வார். ஒரு இருபத்தஞ்சாயிரமோ ஒரு முப்பதாயிரமோ பணம் ஒருத்தர் கொடுத்து அவங்களுக்கு மாலை மரியாதை பண்ணி அவங்கள வீட்டுக்கு உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வீட்டிலேருந்து மரியாதையை கூப்பிட்டு வந்து மரியாதையை கூட்டின்னு விட்டு அவங்களுக்கு சன்மானம் பண்ணி அவங்களுக்கு ஒரு விருது வழங்கி அவங்கள கௌரவப்படுத்தணும். அது அந்த கட்சிக்கு அந்த ஊர்லேயே அவங்களுக்கு கௌரவமாக இருக்கும். ஓ, முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வந்தார்ப்பா, பா udhayanidhi stalin வந்தார்ப்பான்னு ஒரு பெருமையாக இருக்கணும். அன்னைக்கு தளபதி சொன்னது இன்னைக்கு அண்ணன் மாண்புமிகு udhayanidhi stalin சொன்னார். நானே பார்த்தேன். மிகுந்த மரியாதைக்குரிய வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ கூப்பிடுறாரு, அணைக்கட்டு ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிடுறாரு. நான் வரேன், பொற்கொழி கொடுப்பீங்களான்னாரு. கொடுத்தார், பொற்கொழி கொடுத்தார். பலமுறை திருவண்ணாமலையில் அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணை அருணையின் செல்லும் மாண்புமிகு தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுவாக இருந்தாலும், மாநாட்டு நாயகன் மாண்புமிகு அண்ணன் மலைக்கோட்டை சிங்கம் முதன்மைச் செயலாளர் கே என் நேருவாக இருந்தாலும், யாரா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட செயலர் சாதனை செம்மல் மாண்புமிகு அண்ணன் ஆர் காந்தியாக இருக்கட்டும், இப்படி யாரை எடுத்துக்கொண்டாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க, எங்க என் சுத்தி இருக்கிற மாவட்டத்தை நான் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க யாருன்னா நான் udhayanidhi stalin நிகழ்ச்சி கூப்பிட்டு அவர் சொல்றது என்ன தெரியுமா, வர்றேன், பொற்களி கொடுக்குறியா, கட்சிக்காருக்கு பொற்களி கொடுக்கணும், அது என் கையால் கொடுக்கணும், ஐநூறு பேருக்கு ஆயிரம் பேர் கொடுங்க, என் கையால் நான் கொடுக்கணும். கட்சிக்கார் பொற்களி கொடுத்து அவங்கள சன்மானப்படுத்தி அவங்கள கௌரவப்படுத்தி அவங்கள டைலர் மிஷின் வேணுமா, அவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த அந்த ஸ்கூட்டி மூணு சக்கர ஸ்கூட்டி வேணுமா, அவங்கள என்ன வேணாலும் செய்யணும். செய்யறதா இருந்தா நான் வரேன், சும்மா வந்து கூட்டம் பேசிட்டு போக மாட்டேன். அப்படி ஒரு தலைவன் தான் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. அது எம்ஜிஆருடைய எம்ஜிஆருக்கு ஒரு பேர் என்னன்னு கேட்டா, கொடுத்து கொடுத்து செவந்த கை பொன்மனை செம்மல். யார் போனாலும் சாப்பாடு போடுவார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு அது ஒரு பேர். யார் போனாலும் சாப்பாடு போடுவார், யார் கேட்டாலும் அள்ளி கொடுப்பாரு. ஏழைகள்னா அள்ளி கொடுப்பார், தாய்மார்கள் பார்த்தா அள்ளி கொடுப்பாரு.
அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லுவாங்க. ஆனா நம்ம வயசு நம்ம அதை பார்த்ததில்லை. இன்னைக்கு டிவியில சோசியல் மீடியாவில் பார்க்கணும், நம்ம வயசு நம்ம பார்த்ததில்லை. ஏன்னா எம்ஜிஆர் இந்த மண்ணை விட்டு பிரியும் பொழுது நம்மலாம், நான் ரொம்ப சின்ன பையன், ஆனா ஞாபகம் இருக்கு. அப்ப தூர்தர்ஷன் டிவியில காமிச்சாங்க எம்ஜிஆருடைய ஊர்வலம் போறது அதெல்லாம் காமிச்சாங்க. அப்போ அப்ப அதெல்லாம் காமிச்சாங்க. ஆனா இன்னைக்கு எம்ஜிஆர் அதெல்லாம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த எம்ஜிஆர் மாதிரி இன்னைக்கு பண்ணக்கூடிய யாருன்னு கேட்டா இன்னைக்கு தமிழக அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியலில் நாளைய தமிழக முதல்வர், நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, நமது வீட்டு பிள்ளை, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு பிள்ளை, இந்திய திருநாட்டினுடைய ஒரு ஒரு குடிமகன், ஒரு ஒரு சிட்டிசனுக்கு அவருடைய வீட்டு பிள்ளை அண்ணன் udhayanidhi stalin. அதனால்தான் அவர் எம்ஜிஆர் போல் மக்களிடத்திலே செல்வாக்கு இருக்கிறது, எம்ஜிஆர் போல் மக்களிடத்திலே செல்வாக்கு இருக்கிறது, எம்ஜிஆர் போல் வளர்ந்து வருகிறார், எம்ஜிஆர் போல் அவருக்கு மக்களிடத்தில் ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. எம்ஜிஆரை பார்ப்பது போல் உதயநிதி ஸ்டாலினை பார்க்கிறார் என்றுதான் மாண்புமிகு மிகுந்த மரியாதை கூறிய அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி சொன்னார். அது உண்மைதான், அது நூத்திக்கு நூறு பர்சன்ட் உண்மை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல அவர் தகர்க்க முடியாத சக்தி, யாராலும் அழிக்க முடியாது. நான் ஆங்காரத்துல சொல்ல, நேற்று ஒரு பதிவுல சொன்னேன், அதை அந்த யூடியூப் சேனல்ல அதை கட் பண்ணிட்டாங்க. இந்த சேனல்ல வரும்னு சொல்றேன். இப்போ துடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, துடிக்கிறார். இந்த தேர்தல் எப்படியாவது இஸ்லாமியர்கள் ஓட்டு அவருக்கு அவருக்கு வேணும் வந்து இப்ப என்ன இஸ்லாமியர்கள் ஓட்டு. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரி ஏடிஎம்கே ஆகி போச்சு. இந்திய குடியுரிமை சட்டத்தை அன்னைக்கு நம்மளாம் கடுமையா எதிர்த்த போது அவர் ஆதரிச்சார், கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு முதல கண்ணீர் விடுறாரு. முஸ்லீம் மாதிரி தொப்பி எல்லாம் போட்டுக்கிறாரு எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. இப்படி போர்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இஸ்லாம் ஓட்டு வாங்கி ஆகணும், கிறிஸ்தவ ஓட்டு வாங்கி ஆகணும், பப்பு வேகாது, முடியாது. எப்படியாவது திமுகவை பிஜேபி கூட்டணியிலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம், இனி இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க, பட்டியலின மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்கன்னு அவர் ஒரு கனவு காண்றார். பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அவன் கூப்பிடுறான், இருபத்தி நாலு மணி நேரம் வாசப்படி தந்திருக்குது. அதனா பாம்பே ரெட் லைட் ஏரியா என்னவான்னு தெரியல. பிஜேபி வாசப்படி கோச்சிக்கூடாது, ஏன்னா பாம்பே ரெட் லைட் ஏரியா தான் எப்பத்தாலும் திறந்திருக்கும். என்னுடைய பிஜேபி கது அதுவும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் honourable finance minister of India Amit Shah ji சொல்றாரு, எங்க கது எப்பவுமே திறந்திருக்கும், நீங்க எப்ப வேணாலும் வரலாம், நாங்க உங்களுக்காக காத்து நிற்கிறோம்னு. அவங்க சொல்லிட்டாங்க, சாமி ஆளை விடு. நானும் ஏதோ நாடகம் தான். ஏன்னா கள்ள உறவு இருக்கு. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்துடுறோம், எங்களை உங்களை விட்டா நாதி கிடையாது, ஆயிரம் தான் நாங்கள் உங்களுக்கு லேபர், நீங்க எங்களுக்கு ஓனர். யார் எடப்பாடி சொல்றது? பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டு அப்படிங்கிறாரு. இப்ப கூட்டணிக்கு அழியிறாரு. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கிட்ட வந்துருமா? தேமுதிக அந்த அம்மா பார் பதினாலு எம்பி சீட்டு, ஒரு ராஜ்யசபா கொடுத்தாதான் வருவோம்னாங்க. நேற்று அப்படியே பிளேட்டை மாத்துறாங்க அந்த அக்கா, எங்க ஊருக்காரர் தான் அக்கா பிரேமலதா. நான் அப்படி சொல்லல, எங்க மாவட்ட செயலாங்க அப்படி ஒரு கருத்து சொல்லிக்கிறாங்க சொன்னோம். டிஸ்கஷன் தான் பண்ணமே தவிர it's not our decision. பதினாலு எம்பி சீட்டு, பதினாலு தொகுதி தேமுதிக தமிழ்நாடு போட்டி எடுத்து வாய்ப்பு தரணும். நாங்க ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனா ஒரு எம்பி சீட்டு கொடுத்துடணும். இது கையெழுத்து போட்டாதான் நாங்க கூட்டணிக்கு வருவோம், இதுக்கு யாரு ஒத்துறீங்களோ அவங்க கூட கூட்டணிக்கு வருவோம் தான் அந்த அக்கா சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க அந்த அக்கா, இல்ல இல்ல அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம் நாங்க எங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல, அது டிசிஷன் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா விஜயகாந்தனுடைய மறைவுக்கு பெரிய கூட்டம் வந்துச்சு, சோ அது ஓட்டு வங்கி, அதனால எங்களுக்கு நிறைய ஓட்டுக்குது இப்போ அந்த அம்மா சொல்றாங்க. இன்னைக்கு கூட சட்டமன்றத்தில் இரங்கல் தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து இரங்கல் தெரிவிச்சு அவரை பத்தி மிகவும் பெருமையா பேசினார் நமது சபாநாயகர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் அப்பா அவர்கள். மரியாதைக்குரிய மனிதர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் மரியாதைக்குரிய மனிதர், நல்லவர் தான். அவர் அவர் டெத்து பெரிய கூட்டம் வந்துச்சு. அக்கா பிரேமலதா அக்கா, ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு கேப்டனுடைய இறுதி ஊர்வலத்தில். ஏன்னா ஒரு நல்ல மனுஷன், ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மனிதர். அவர் கெட்டவங்க இதுவரை யாரும் சொன்னதில்லை. அதனால தான்க்கா அந்த கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டம் ஓட்டா மாறாதுக்கா. உங்க கணவர் கேப்டன் விஜயகாந்த மக்கள் பார்த்த பார்வை வேற, உங்களை பார்க்குற பார்வை வேற. அவர் அன்னதான பிரபுவா பார்த்தாங்க புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த். அவர் நல்ல மனிதனா பார்த்தாங்க. உங்களை அக்கா மரியாதைக்குரிய அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை உங்களை ஒரு அரசியல் வியாபாரியா பார்க்கறாங்க. உங்க கணவருடைய டெத்தை கூட நீங்க பிசினஸ் ஆக்கிற பாக்குறீங்க. ஆச்சா, சோ இப்படி அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. ஆனா திமுக எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு யாருக்குன்னா ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கா? நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், விட்ட விஷயத்தை பிடிக்கிற நேரம் யூடியூப் சேனல்ல கட் பண்ணிட்டாங்க. இப்ப இதுல சொல்றேன் என்னன்னு கேட்டா, திமுகவை இந்த விமர்சனம் பண்றீங்க, என்னன்னோ சொல்றீங்கல்ல, திமுக வீழ்த்தணும்னு உங்களுக்கு ஒரு முடிவு உங்களுக்கு நாள உங்களால முடிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு கெத்து இருந்துச்சுன்னா திமுக வீழ்த்தலாம்னா நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து எங்களை வந்து திமுக எதிர்த்துக்கு ரெடியா? இந்தியாவின் சிறந்த முதல்வர் தலைவர் கலைஞர் போல் இந்த நாட்டிலே ஒரு பிரதமரை உருவாக்கப் போகிற தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவனையும், நாளை இந்த மண்ணை ஆளப்போகிற இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட மண்ணை திராவிட மண்ணாக பாதுகாக்கப் போகிற திராவிட இனத்தின் இளைய தளபதி, திராவிட இனத்தின் இளைய தளபதி, இளைய தலைவன் மாண்புமிகு udhayanidhi stalin வீழ்த்த முடியுமா? நீங்கெல்லாம் உங்க ஒரு நீங்க ஒரு நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். நானே சொல்லித்தரேன் நானே சொல்லித்தரேன். அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அதான் அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த், வேற யார் இருக்கிறாங்க உங்க கட்சியில கூட்டணி? அவரு மிஸ்டர் கிருஷ்ணசாமி அவரு, வேற யாரா இருக்கிறாங்க? இன்னும் யாரா இருக்கீங்களோ? தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிக்குது? அவரு ஒத்துக்கிறார் சரத்குமார், அவரு சொல்லிட்டாரு, அவர் தான் அடுத்த முதலமைச்சரா சரத்குமார், எங்க அண்ணன், அவரே சொல்லிட்டார். ஏன்னா அவங்க மாமியார் சொன்னாங்களாம் நீங்க எப்போ முதலமைச்சர் ஆவீங்கன்னு, அவங்க மனைவி சொன்னாங்களாம் நீங்க தான் முதலமைச்சராக வரப்போறீங்கன்னு. நான் முதலமைச்சர் வரணும் மக்கள் விரும்புறாங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா நான் தான் முதலமைச்சர் ஆக போறான்றாரு. தடிக்கு வந்தா தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. அவரு சொல்றார். அப்புறமா அவரு என்னது செந்தமிழன்னா என்ன தமிழன் அவரு? இவரு புரட்சி தமிழன் இல்ல எடப்பாடி, அவர் ஏதோ செந்தமிழன், தமிழ் தேசியம், அவர் அண்ணன் சீமான் சாமான் அவரு எல்லாம் ஒன்னா சேருங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த பாராளுமன்றத்தில் திமுக எதிர்த்து போட்டிடுங்க, எல்லாம் ஒன்னா சேருங்க. திமுக எங்க கூட்டணி நிக்குது அதோட சரி, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுக எதிர்த்துட்டா உங்களால் வீழ்த்த முடியுமா? நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பப்பு வேகாது. நோட்டாவை கூட்டின்னு வந்தா கூட நட்டு கூட கட்ட முடியாது. அதுதான் திமுக, அது உங்களுக்கே தெரியும். அதனாலதான் தனித்தனியா நின்று ஓட்டை பிரிச்சு ஏதாவது ஒன்று நம்ம ஒன்றா சாதிக்கலாமான்னு எடப்பாடி ஒரு பக்கம் பார்க்கறாரு, அவங்க ஒரு பக்கம் பார்க்கறாங்க. எல்லாரும் சின்ன பின்னமாயி கந்தலாயி என்ன கந்தலாயி இந்த நாள் பார்லிமெண்ட் அதில் சுக்கு நூறாக போறீங்க. திமுக என்கின்ற மாபெரும் இயக்கம் புதுவை உட்பட நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று இந்திய அரசியல் இந்த நாட்டை யார் ஆளப் போவது என்பதை நிர்ணயிக்கிற இடத்தில், தீர்மானிக்கிற இடத்தில் திமுகவும் தலைவர் தளபதியும் நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு udhayanidhi stalin இருப்பார், இருப்பார், இருப்பார். எனவே நாலந்தூர் அரசு பாரதி சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. அதிமுக ஒரு எம்ஜிஆர் இல்லை, எந்த அரசியல் கட்சியிலும் ஒரு எம்ஜிஆர் இல்லை. எம்ஜிஆர் போல் புகழிலும் மக்கள் செல்வாக்கிலும் மக்களை ஈர்க்கிற அந்த ஒரு ஈர்ப்பு தன்மையும் கொண்ட ஒரு தலைவன் தலைவர் கலைஞரின் பேரப்பிள்ளை, எங்கள் தலைவர் தளபதியின் வீரப்பிள்ளை, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி எங்கள் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin என்பதை இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyatham kumaran.